வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் பாக முகவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ அறிவுறுத்தலின்படி வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய திமுகவிற்குட்பட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் பாக முகவர்கள், பாக உறுப்பினர்கள், பாக இளைஞர், பாக தொழில்நுட்ப அணி ஆலோசனை கூட்டம் மோரை ஊராட்சியில் அமைந்துள்ள ஒன்றிய அலுவலகத்தில் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் மோரை கோ தயாளன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தலைமையில் சமீபத்தில் நடைபெற்ற என் வாக்கு சாவடி வெற்றி வாக்கு சாவடி பயிற்சி கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்தும், ஒவ்வொரு வாக்காளர்களையும் எப்படி சந்திப்பது குறித்தும், சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தம் குறித்தும், திமுகவினர் வளர்ச்சி பணிகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இதில் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் பி ஏழுமலை, துணை செயலாளர்கள் ஏ ராமதாஸ், குணா தயாநிதி, பொருளாளர் ஆ சிவானந்தம், மாவட்ட பிரதிநிதி வி பி அண்ணாதுரை, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ப பிரபு உள்ளிட்ட ஒன்றிய நிர்வாகிகள், பல்வேறு அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.